அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியின் சமாதானமும் உங்கள் அனைவர் மீது உண்டாகட்டுமாக. இந்த வருடம் ஒன்றாம் தேதி முதல் நான் இறைப்பணியில் நான் என்ற தலைப்பில் தினம் சில வசனம் என்ற முகப்பில் உங்கள் அனைவருக்கும் ஒரு காணொளியை முகநூல் பக்கங்களில் அனுப்பி வந்திருக்கிறேன். அதற்கு பெருவாரியான வரவேற்பினை தந்த தந்திருக்கக்கூடிய எனது அன்பு சகோதரர்கள், அனைத்து சமுதாயத்தின் அன்பு சகோதரர்களுக்கு நன்றி. முதலில் உங்கள் மீது ஏக இறைவனின் சாந்தி சமாதானம் உண்டாகட்டுமாக. அது மட்டுமின்றி எனது அனைத்து வீடியோக்களிலும் குறிப்பாக ஐந்து வசனங்களை மட்டுமே மேற்கோள் காட்டியிருப்பேன். அதே போன்று ஒவ்வொரு காணொளியும் இரண்டு நிமிடத்திற்குள் அதை பதிவிட முயற்சி செய்திருப்பேன். நமது மக்கள் அனைவரும், முக்கியமாக நமது ஊரில் இருக்கக்கூடிய புதுச்சேரி மற்றும் கோட்டக்குப்பத்தை சேர்ந்த மக்கள் அனைவரும் பலரும் இன்ஸ்டாவிலும் ஃபேஸ்புக்கிலும் மற்ற அனைத்து வலைதளங்களிலும் பிரபலமாக இருக்கிறார்கள். நாம் பல விஷயங்களை அதில் நாம் நேரத்தை செலவழித்து அதை காண்கிறோம். அதே போன்று இரண்டு நிமிடம் இறைவனுக்காக, எனக்காக அல்ல, இறைவனுக்காக ஒதுக்கி அந்த வசனங்களை நீங்கள் கேளுங்கள், அதை படியுங்கள், உங்களுக்கு அனைத்தும் புரியும். ஏனென்றால் எனக்கு குரானை எடுக்க நேரமில்லை, எனக்கு தொழுக நேரமில்லை, எனக்கு வேலையின் பலம் இருக்கிறது என்று சொல்லக்கூடியவர்கள் நிச்சயமாக கைபேசி, அதாவது ஃபோன் யூஸ் பண்ணாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஆகையினால் அவர்களுக்காகவே இப்படிப்பட்ட ஒரு எளிய முறையை நான் கையாண்டுள்ளேன். இதன் போன்ற பல அமைப்புகளும் பல நண்பர்களும் இது போன்ற செயல்களை செய்து வருகிறார்கள். ஆங்கிலத்திலும் சரி, மற்ற மொழிகளிலும் சரி, அரபு மொழிகளிலும் சரி, தமிழிலும் சரி செய்கிறார்கள். இருப்பினும் தமது முயற்சியால் ஏதாவது ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியுமா என்ற எண்ணத்தால் என்ன என்னுடைய முயற்சியால் இதை நான் செய்கிறேன். ஜப்பானில் ஒரு ஆய்வகத்தில் ஒரு நமது சமூக வலைத்தளம் பற்றிய ஒரு ஆய்வில் என்ன கூறுகிறார்கள் என்றால், நம் சமூக வலைதளங்களில் அதிகமாக உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் அதிகமாக பக்க பார்க்கக்கூடிய காணொலிகள் என்னவென்றால், ஒன்று ஆபாசமான காணொலிகள், இன்னொன்று பரபரப்பான விறுவிறுப்பான காணொலிகளும் மட்டுமே என்று அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார்கள். அதாவது விபத் விபத்துக்குரியவது, வேறு எதுவும் சண்டையிடுவது, வேறு ஏதாவது தவறான விஷயங்கள், இது போன்ற காரியங்களிலே அதிகமான காணொலிகளை மக்கள் காண்கிறார்கள் என்று அந்த ஆய்வறிக்கை கூறியிருக்கிறது. ஆகையினால் ஜப்பானியர்கள் சுறுசுறுப்பானவர்கள் என்ற பல தகவல் நமக்கு தெரியும். இதிலையும் அவர்கள் அவர்களுடைய எண்ணங்களையும் அவர்களுடைய வழிபோட்டு வழிகாட்டுதலையும் உங்களுக்கு அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அதைத்தான் நான் உங்களுக்கு கருத்தாக உங்களுக்கு வைக்கிறேன். நிச்சயமாக இறைவனின் வார்த்தைகள் உண்மை என்று நான் நம்புகிறேன். அதே போன்று நம்ப மறுப்பவர்களும் இதை ஏற்றுக்கொள்கிறார்கள் இன்றைய காலகட்டத்தில்.
நிச்சயமாக நமது இறுதி நாளை நெருங்கி கொண்டிருக்கிறோம், மறுமை நாளை நெருங்கி கொண்டிருக்கிறோம் என்ற பயத்துடன் இந்த காணொலிகளை பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய வசனங்களை படியுங்கள், அதில் இருக்கக்கூடிய அர்த்தங்களையும் உள்ளர்த்தங்களையும் புரிந்து கொள்ளுங்கள், அதன்படி நடங்கள். இதுவரைக்கும் நம்ம என்ன கேட்டோமோ என்ன புரிந்தோமோ அதன்படி நடப்போம் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரில் நாம் இன்று முதல் அந்த காணொலியை காண அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.